Welcome to மாட்டு வண்டி பசங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. நம்ம வந்து லைவ் போடுறோம், டைம் இருந்துச்சுன்னு சொன்னேன். கரண்ட்டு போயிருந்துச்சு. சரி ஓகே லைவ் போடாமல் இருந்துடலான்னு பார்த்தா கரண்ட்டு திடீர்னு வந்ததுனால திடீர்னு ஒரு லைவு. முகிலன் வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to மாட்டு வண்டி பசங்க. முகிலன் சாப்பிட்டீங்களா? யாஷித் கான் வணக்கம் வணக்கம் வாங்க, அலைக்கும் சலாம். ஏன் லேட்டா? அன்னைக்கு நான் லீவே போட்டுடலாம்னு நினச்சேன், ஆனால் லேட்டாவது வந்துட்டேனே. முகமது இர்ஃபான் அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. வாங்க இர்ஃபான், யாசித், முகிலன். நான் தான் இன்னைக்கு வெளியூர் போனேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. சரி வந்துட்டு தூங்கலையாவா? ஒரு half an hour half an hour Irfan, ஒரு அரை மணி நேரம் லைவ். எனக்கு ரொம்ப டயர்டு தான். ஆமாம் லீவுன்னு தான் சொன்னேன். சரி அப்புறமா லைவ் முடிக்கும் போது ரெண்டு மூணு பிள்ளைங்க வந்தே ஆகணும்னு சொன்னாங்களா, சரி ஓகே அதனால் லீவ் விடாமல் ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு உங்களையெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்தேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊர்லலாம் யார் யார் ஊர்லலாம் மழை பெஞ்சிச்சு சொல்லுங்கள். சரியான மழை. இப்போதைக்கு இந்த மழை விடவே விடாத மாதிரியான ஒரு மழை, அப்படி ஒரு மழை. ராயல் ஷாப்பிங் ஃபாத்திமா ஃபர்வீன் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, welcome to மாட்டு வண்டி பசங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊர்லேயும், எங்கள் ஊரில் இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து சீர்காழி வரைக்கும் விடாமல் மழை. ஈவினிங் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆன மழை, ஆறரைக்கு ஸ்டார்ட் ஆன மழை, நைட்டு பத்தரை மணி வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக மழையிலேயே தான் வரோம். அப்படி விடாமல் மழை பெஞ்சிச்சு. நாங்கள் கூட சரி கொஞ்சம் நேரம் மழை பெஞ்சிரும் விட்டுரும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் விடவே இல்லை. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டாச்சு. யார் இடையில வந்தா? ம் சாப்பிட்டோம். தோசை சாப்பிட்டேன் யாசித் கான். தோசை, இட்லி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? முகிலன், ராயல், பர்வீன் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இடி மின்னல் காற்று சரியான மழை செம்ம. ஆமாம், இங்கேயும் அப்படிதான் இருந்துச்சு, இங்கேயும் அப்படிதான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாருமே நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் லைவ் இன்னைக்கு. உங்கள் ஊரில் மழை இல்லையா? உங்கள் ஊர் எந்த ஊர் யாசித் கான்? நான் மறந்துட்டேன். யாசித் கான் வந்து என்ன ஊர் தெரியுமா? திருச்சி. இல்லை தெரியல, மறந்துட்டேன். கரண்ட் இல்லை. ஆமாம், இங்கேயும் கரண்ட் இல்லை. இவ்வளோ நேரம் வரைக்கும் கரண்ட் இல்லை. அதனால தான் லைவே. சரி, இவ்வளோ நேரத்தோடய வந்தாச்சு, பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஆனால் மழை, கரண்ட் இல்லை. சரி ஓகே போட வேணாம்னு நினச்சேன். இப்போ திடீர்னு கரண்ட் வந்துச்சா, சரி திடீர்னு உங்கள்கிட்டலாம் பேசிட்டு போயிடலாமே திடீர்னு ஒரு யோசனை. அதனால திடீர்னு நானும் வந்துட்டேன். முகிலன் என்ன சாப்பிட்டீங்க? யாசித் கான் நீங்கள் சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? காரைக்குடி யாஸ் சாரி, நேற்று கூட யாரோ காரைக்குடியிலேருந்து பேசுனாங்க, மறந்துட்டேன் மறந்துட்டேன் யாசித் கான், மறந்துட்டேன் மறந்துட்டேன். வர வர வயசாகுதுல்ல, ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமாகுது. வர வர சின்ன புள்ளையா இருக்கிறவங்க தான் ரொம்ப மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். எனக்கு ரொம்ப மெமரி பவரே போயிட்டுருக்கு. அடிக்கடி மறந்துடுறீங்களா? அகர்சன் வாங்க அகர்சன், welcome to மாட்டு வண்டி பசங்க. ஹாய் ஸ்வீட்டி வேறையா? ம் நீங்கள் வந்து ஒன்று தான் சொல்வீங்க. அதானே பார்த்தேன், சங்கத்துக்கு லீவா, சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்டு தூங்கிட்டீங்களேன்னு நினச்சேன். ஆமாம், ஸ்பெஷல் தான். வய ம நல்ல சாப்பாடு தான். மட்டன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிட்டு மதியம் நல்ல சாப்பாடு, நல்ல விருந்து. அதுக்கப்புறமா அப்புறமா பீச்சு அப்படி சொல்லி எல்லாமே நல்லா இருந்துச்சு. வந்துட்டான் ஆகஸ்ட். ஆமாம், அப்துல் அஜீஸ், ஃபைசல் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to மாட்டு வண்டி பசங்க. ஃபைசல் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? அப்துல் அஜீஸ் அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. மதுரை அப்துல் அஜீஸ் எப்படி இருக்கீங்க? ஆமாம் ஆமாம் யாசித் கான், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வார்த்தை ரொம்ப கரெக்டு. நான் சிக்கன் பிரியாணி, நாங்கள் வந்து இன்னைக்கு mutton biryani, mutton biryani, chicken sixty five. R one five lover அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. வாங்க ஆர் ஒன் ஃபைவ் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூமிகா ஹாய் அம்மா. வாங்க பூமிகா, welcome to மாட்டு வண்டி பசங்க. பூமிகா, பூமிகா ஃப்ரம் கேரளா, எப்படி இருக்கீங்க பூமிகா? சாப்பிட்டீங்களா? சுகமானோ? சாப்பிட்டோ? அப்புறமா மலையாளம் தெரியல, அறியல, சம்சாரிக்கல, அப்படிதான் போகுது. மலையாளம் தெரிய மாட்டேங்குது.
அனீஸ் ஃபாத்திமா வந்துட்டேன் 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 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாருமே லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இஸ்மாயில் பிரபுவா? இஸ்மாயில் பிரபு welcome to அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to மாட்டு வண்டி பசங்க. மதுரை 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 பிரபு, பிரபுவா இஸ்மாயிலா யார் பேசுறீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களோட லைவுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், இந்த ஆதிக் தம்பி, இந்த மதுரைக்காரி ராபியா, இன்னும் மற்றும் சிலர் மற்றும் பலருங்கிற மாதிரி. பாய் அக்கா, குட் நைட் பாயா. ஏமா ஆர் ஒன் ஃபைவ் சாப்பிட்டீங்களா? ஆர் ஒன் ஃபைவ் பேரும் மறந்துட்டேன். ஆர் ஒன் ஃபைவ் பைக் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு பைக் ரொம்ப பிடிக்கும், அது ஞாபகம் இருக்குது. ஆனால் ஆர் ஒன் ஃபைவ் பேரும் மறந்துட்டேன். பிரபு சாப்பிட்டீங்களா? நீங்கள் புதுசாக எங்களோட லைவுக்கு வந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பிரபு. அனீஸ் பாத்திமா, நிஜாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்னைய மறந்துட்டீங்க. மறக்கலையே. மதுரை அப்துல் அஜீஸ் நல்லா இருக்கீங்களா? மதுரை அப்துல் அஜீஸ்ன்னு கேட்டனே. உமர் ஃபாரூக், ஆமாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் அப்துல் அஜீஸ். உங்களை பார்த்தோன்னே மதுரை அப் அப்துல் அஜீஸ்ன்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்கீங்களா? சலாம் சொன்னேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். உமர் ஃபாரூக் அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. வாங்க, welcome to மாட்டு வண்டி பசங்க. ஐஷு ஐஷு ரெண்டு மூணு நாளாக காணுமே லைவுக்கு. ரெண்டு மூணு நாளா நாலஞ்சு நாளா ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கே. ஹாய் ஃப்ரெண்டு, நல்லா இருக்கீங்களா? வாங்க ஐஷு. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். லைக் போடுங்க. உங்கள் ஏஜ் என்னவா? உமர் ஃபாரூக் உங்கள் ஊர் பேர் சொல்லுங்க. ஹாய் ஐஸு. இருக்காரு நிஜாம். ஏன் உங்களுக்கு ஒரே சலிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் எவ்வளோ ஒரு நல்ல மனிதர், ஒரு மாமனிதர். ஹாய் ஐஸு, ஹாய் ஐஷு அப்படி சொல்லி அக்காவும் தங்கையும் வந்து welcome பண்ணுறாங்க. நான் வந்து பத்து நாள் ஆகுது, கொஞ்சம் உடம்பு முடியல ஃப்ரெண்ட், அதான் வர முடியல. அச்சச்சோ என்ன ஆச்சு ஐஷு, என்ன ஆச்சு? இப்போ பரவாயில்லையா? என்னாச்சு உடம்புக்கு என்னாச்சு? உமர் ஃபாரூக் உங்கள் ஊர் பேர் சொல்லுங்க. மதுரைக்கார காரவங்க ரொம்ப பாசமானவங்க. அப்படியா? நாங்களும் ரொம்ப பாசமானவங்க தான். அது என்ன மதுரைக்காரங்க மட்டும்தான் பாசமானவங்களா? மதுரைக்காரங்களும் பாசமானவங்க தான், எங்கள் ஊர்க்காரங்களும் பாசமானவங்க தான். நான் இன்று ஃபென்டாஸ்டிக் போனேன், செம கூட்டம், வெளியூரிலிருந்து நிறைய பேர் வந்தாங்க. ஓ அந்த இதுவா? அதுக்கு பேர் என்ன? ஃபென்டாஸ்டிக்கா? Anees Fathima Royal shopping hi. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? ஜூலை பைஃபாவை கூப்பிட்டு வந்தால் ஆளை காணும். ஜூலை பைஃபா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடுவேன் லைவ்னு, ஆனால் ரொம்ப டயர்டாக இருந்தாங்க இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் லைவ் பார்க்குறீங்களோ எல்லாருமே நல்லதாக குட் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்கள். குட் கமெண்ட்ஸ் பண்ணுறது மட்டும்தான் எங்களோட லைவில் allow. Good comments only allow this channel. Taufiq Hussain வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. Welcome to மாட்டு வண்டி பசங்க. இந்த அந்த ஆப்சண்ட் ஆனவங்க லிஸ்ட்டில் வந்து இந்த ஐஸ்வர்யா, இந்த தௌஃபிக்லாம் வராங்க. ரெண்டு மூணு நாளாக, ரெண்டு மூணு நாள் இல்லை, அவருமே ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். தௌஃபிக் நீங்கள் ஒன் வீக் லீவ் தானே?
என்னோட நேம் வந்து நசியா, நசியா பேகம் அப்துல் அஜீஸ். ம் நல்லா இருக்கேன். என்ன ஆச்சு உடம்புக்கு? ஐஷு என்ன ஆச்சு? ஆம், சாரி மேமா. முகிலன் நீ எந்த ஊரா? ஏன் நீங்கிறப்பா? வாங்க, welcome to மாட்டு வண்டி பசங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு சகோதரியாக தான் இருப்பேன். நீங்கள் வாங்கன்னு சொல்லலாம்ல. சின்ன பிள்ளையா இருந்தாலும் சொல்லலாம், பெரியவங்களா இருந்தாலும் சொல்லலாம். யார் என்னன்னு தெரியாமலே ஏன் அப்படி சொல்கிறீங்க? Welcome to மாட்டு வண்டி பசங்க. முகிலன் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் முகிலன்? ஆல்ரெடி இங்கே மன்னார்குடி முகிலன் ஒருத்தவங்க எங்களுடைய நண்பர் இருக்காங்க. அலைக்கும் சலாம். யாராவது பஹீம் பையனா? பஹீம் வாங்க, welcome to மாட்டு வண்டி பசங்க. என்னடா இது கொடுமையாக இருக்குது. இன்றைக்கி நான் லேட்டாக லைவ் ஸ்டார்ட் பண்ணி அரை மணி நேரத்தில் லைவை முடிச்சுட்டு ஓடிடலான்னு பார்த்தா ஆப்சண்ட் ஆனவங்களாம் இன்றைக்கி வரீங்க. ஆச்சரியமாக இருக்குது. தௌஃபிக், ஐசு, பஹீம் எல்லாரும் ஆப்சன்ட் ஸ்டூடெண்ட். நான் எப்பவுமே ஆப்சண்ட் ஆக மாட்டேன். அப்படியா அப்துல் அஜீஸ்? பார்க்குறேன் பார்க்குறேன். இவங்கெல்லாம் இவங்களாமே அப்படியே குட் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த ஐஸ்வர்யா, பகீம்லாம், பகீம் வந்து பாபு மணி எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாரும் கேட்குற மாதிரி அவ்வளோ நல்ல பையன், குட் பையன். லேட் மாட்டு வண்டி, லேட் வண்டி பசங்களா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக லேட் வண்டி பசங்க தான். ஹிஜாப் போட்டுக்கிட்டு லைவ் போடலாமா? அல்லா திட்ட மாட்டாரா? அல்லா திட்ட மாட்டார். ஹிஜாப் போட்டுக்கிட்டு அப்போ யார்கிட்டையும் பேசவே கூடாதா? லைவ் போட்டு என்ன பண்ணுற? பேசுகிறேன் தானே. அப்போ ஹிஜாப் போட்டுக்கிட்டா நாங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாதா? சக மனிதர்கள் கூட பழகக்கூடாதா? எங்களுக்கு நண்பர்கள், தோழிகள், சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள்லாம் இருக்க மாட்டாங்களா? என்ன முகிலன்னு நீங்கள் இப்படி கேட்டீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கே ஹிஜாப் போட்டிருக்கவங்களுக்கே இருக்குதா? லைவ் போட்டாலே ஹராமுன்னா சொல்கிறாங்க. ஹராமெல்லாம் இது கிடையாது. இது தடை செய்யப்பட்ட பகுதியெல்லாம் கிடையாது. இது தடையே பண்ணுற அளவுக்கு கேவலப்படுத்திட்டாங்க மக்கள். அதனால் அப்படி அப்படி எல்லாருமே லைவ் போட்டாலே தப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் முகிலன் நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுப்பீங்க, இது எப்படியாப்பட்ட லைவ், இது எப்படியாப்பட்ட இங்கே ஒரு ஃபேமிலி பேசிகிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி. லைக்கு மூணு கம்மியாக இருக்குது. யாரது யாரது?